அன்பிற்கினிய மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். கனவு ஆசிரியர் ரேணுகா ராமச்சந்திரன். மாணவர்களே, நம்முடைய தமிழலை யூடியூப் சேனலில் 10ஆம் வகுப்பிற்குரிய தமிழ் செய்யுள் பகுதியில் திருக்குறளில் இடம்பெற்றுள்ள மனப்பாட பாடல்களை இன்று நாம் கற்றுக்கொள்ள இருக்கின்றோம். 10ஆம் வகுப்பு மாணவிற்கு காலாண்டு தேர்வுக்கு முன்னதாக இடம்பெற்றுள்ள திருக்குறள் பகுதியில் 5 பாடல்கள் மனப்பாட பகுதியாக இடம்பெற்றுள்ளன. அந்த மனப்பாட செய்யுள்களை இன்று நாம் பாடலையும் அதனுடைய பொருளையும் கற்றுக்கொள்ளலாம். வாருங்கள். முதல் பாடல்: எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இரண்டாவது பாடல்: பல்லார் பகை கொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல். மூன்றாவது பாடல்: பண் என்னாம் பாடற்கியைபின்றேல் கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். நான்காவது பாடல்: அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும் பெருமை முயற்சி தரும். ஐந்தாவது பாடல்: முயற்சி திருவினை ஆக்கும் முயற்சின்மை இன்மை புகுத்திவிடும். இந்த பாடலுக்கான பொருள்களை நாம் அறிந்து கொள்ளலாமா? இப்பொழுது பாருங்கள். முதல் பாடல்: எப்பொருள் எத்தன்மை தாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரு பொருள் எத்தன்மை உடையது என்பதை அதனுடைய குணங்களை நன்றாக ஆராய்ந்து அறிந்த பிறகுதான் ஒரு முடிவுக்கு வர முடியும். அதனை பார்த்த உடனே இதனுடைய இயல்பு இதுதான் என்று நாம் முடிவு கூறிவிடக் கூடாது. அதனால்தான் திருவள்ளுவர் சொல்கின்றார், அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்லுகின்றார். அடுத்த பாடலை பாருங்கள். பல்லார் பகை கொளலின். நாம் ஒருவராக நின்று பகை மேற்கொண்டோம் என்று சொன்னால் அந்த செயல் நமக்கு துன்பத்தை தான் ஏற்படுத்தும். ஆனால் அதை விடவும் பெரிய துன்பம் ஒன்று இருக்கிறது. அது என்ன துன்பம் என்று சொன்னால், நல்லவர்களுடைய நட்பை நாம் கைவிட்டு விட்டோம் என்று சொன்னால் அது மிகப்பெரிய துன்பம் என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். அதனால்தான் பல்லார் பகை கொளலின் பத்தடுத்த தீமைத்தே நல்லார் தொடர்கை விடல் என்று சொல்லுகின்றார். மூன்றாவது பாடலை பாருங்கள். பண் என்னாம் பாடற்கியைபின்றே கண் என்னாம் கண்ணோட்டம் இல்லாத கண். நம்முடைய முகத்தில் இரண்டு கண்கள் இருக்கின்றன. அந்த இரண்டு கண்களின் மூலமாக எல்லா பொருள்களையும் நாம் பார்க்கின்றோம். இந்த கண்ணினுடைய பார்வை பார்ப்பதற்கு மட்டுமல்ல, கண்கள் கருணையோடு இருக்க வேண்டும், கண்களின் பார்வையில் இரக்கத்தன்மை இருக்க வேண்டும் என்கின்றார் திருவள்ளுவர். அது எப்படி என்று சொன்னால், பண் என்னாம் பாடற்கு இயைபின்றேல். ஒரு பாடல் நாம் படிக்கின்றோம், கேட்கின்றோம், அந்த பாடலுக்கு ஏற்ற வகையில் அதனுடைய இசையும் இருக்க வேண்டும். பாடல் ஒரு புறமும் அதனுடைய இசை இன்னொரு புறமும் இருந்தது என்றால் கேட்பதற்கு இனிமை தராது. அதே போன்றுதான் நம்முடைய கண்கள் பார்க்கவும் வேண்டும், கருணையையும் வெளிப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். அடுத்த பாடலை பாருங்கள். அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும். ஒரு செயலை செய்ய வேண்டும் என்று நாம் நினைக்கின்ற போது அதிலே நமக்கு சோர்வு என்பது ஏற்படக்கூடாது. சோர்வு இல்லாமல் செயலில் ஈடுபடுகின்ற பொழுதுதான் அந்த முயற்சி நமக்கு பெரிய வெற்றியையும் புகழையும் தேடித்தரும் என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். ஐந்தாவது பாடல், முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்திவிடும். முயற்சி, கடின உழைப்பு. கடின உழைப்பினை நாம் மேற்கொண்டோம் என்று சொன்னால் திரு என்பது செல்வம், நமக்கு செல்வம் வந்து சேரும். ஆனால் முயற்றின்மை, நாம் முயற்சி செய்யவில்லை என்றால், உழைக்கவில்லை என்று சொன்னால் இன்மை புகுத்திவிடும். இன்மை வறுமை. நாம் முயற்சி செய்யவில்லை என்றால் நமக்கு வறுமைதான் ஏற்படும் என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். இவைதான் இந்த ஐந்து பாடல்களும் இதற்கான பொருளும். இவற்றை மாணவர்களை நீங்கள் ஓரிரு முறை திரும்ப திரும்ப கேட்டு பாருங்கள், சொல்லி பாருங்கள், மிக மிக எளிமையாக இருக்கும். இன்னும் ஒன்றை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். திருக்குறளை பொறுத்த வரைக்கும் ஒன்றில் தொடக்கம் சொல்லி பாடலை எழுதச் சொல்வார்கள், அல்லது முடிவை சொல்லி பாடலை எழுதச் சொல்வார்கள். எப்பொருள் என தொடங்கும் திருக்குறளை எழுதுக, அல்லது தரும் என முடியும் திருக்குறளை எழுதுக என்று கேட்கலாம். எப்படி கேட்டாலும் நீங்கள் விடை கூறுவதற்கு தயாராக இருக்க வேண்டும். அந்த வகையில் உங்களை தயார்படுத்திக் கொள்ளுங்கள். தேர்வில் அதிகமான மதிப்பெண்களை பெற்று வெற்றி பெற வேண்டும் என வாழ்த்துகின்றேன். நன்றி மாணவர்களே, வணக்கம்.